எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த மார்ச் மாதம் உங்களோட வாழ்க்கையில நீங்க தடைகளை தகர்த்திருந்து ஒரு தடம் பதிக்க போறீங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ரோகிணி முதல் 4 அட்சர பாதங்களையும், மிருகசீரிஷம் முதல் 2 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கு உங்களோட வாழ்க்கையில? ஃபர்ஸ்ட் விஷயம், நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. காரணம், ராசி அதிபதி உச்சம், ராசிக்கு 11ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கார். 11ஆம் இடமும் வெற்றி ஸ்தானம் தான், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது சுக்கிரன் 11ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமா பார்க்கப்படுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? என்ன பண்ணுவார்? ஃபர்ஸ்ட் விஷயம், மனசையும் உடமையும் தெளிவாக்குவார். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா சரியாகும், சரிங்களா? மருத்துவ செலவுகள் குறையும். தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள் குறையும். அது சொல்ற மாதிரி குறிப்பா மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக செலவுகள் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. ரெண்டாவது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல ஒரு நேரம் வந்துடுச்சுங்க. திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைந்து முடியும். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 7ஆம் அதிபதி குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப நிச்சயமா திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது நீங்க மேற்கொள்ளும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால திருமண வயதுல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு நேரம் தற்போது வந்துடுச்சு. குருபலம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். குருபலம் இருக்கு. ரெண்டாவது, நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும். பேச்சின் மூலமாக எல்லா விதமான காரியத்தையும் நீங்க சாதித்துக் கொள்வீங்க. மனசு உடம்பு ரெண்டுமே தெளிவா இருக்கும், சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, புதன், சூரியனுடைய சேர்க்கையானது ஏற்படும். கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து உட்கார போறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிலையா பார்க்கப்படுதுங்க, சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்க தொழில் செஞ்சாலும் சரிங்க, வேலை செய்தாலும் சரிங்க, அந்த வேலை தொழில் அமைப்புல நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியா ஊதிய உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். சரிங்களா? 2000 ரூபாய் 3000 ரூபாய் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது சார்ந்த விஷயங்கள் தற்போது ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, ரொம்ப நாளா தடையா இருக்கு, தாமதமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது இன்க்ரிமெண்ட் அப்படின்ற விஷயங்கள் தற்போது தேடி வரும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க, நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. வியாபாரம் நல்லபடியா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கும் எல்லா விஷயங்களும். சரிங்களா? டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விதமான காரியங்களும் தற்போது உங்களுக்கு நடந்து முடியும். சரிங்களா? நான்காவது வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல யாருக்கெல்லாம் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய தடைகள் இருந்துச்சோ அந்த தடைகள் எல்லாம் தற்போது விலகும். குறிப்பா இந்த மார்ச் மந்த்ஸ்ல எக்ஸாம்ஸ் எழுத போறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். சரி, நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம், ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறாருங்க, ஐந்தாம் இடத்தை சுக்கிரனும் பார்க்கறாரு. ஐந்தாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் நீசம் பெற்றாலும் கூட அவர் உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால சேர்ந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறனால சிறப்பு தான். நல்லா கேட்டுங்க, புதனுக்கு மட்டும் ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கு. தான் நீசம் பெற்றாலும் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கின்ற ஒரே கிரகம் புதன் தான். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது புதனுக்கு ஒரு தனி ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது அந்த கிரகம் அந்த வீட்டை பலப்படுத்தும். அந்த வகையில பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தை மூன்று முக்கியமான கிரகங்கள் சேர்ந்து பார்க்கறதுனால கண்டிப்பா சிறப்பா இருக்கும். எண்ணங்கள் தெளிவா இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் தற்போது வெளிப்படும். படிச்சதை கரெக்டான டைம்ல வந்து ஞாபகத்துக்கு வந்து எக்ஸாம்ஸ் நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணுவீங்க. சரிங்களா? படிப்பை பத்தி பெருசா கவலை கொள்ள வேண்டாம். நல்லபடியா எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா நீங்க வரத்துக்கான ஒரு அடித்தளத்தை தற்போது போட போறீங்க. அடுத்த ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பாக்கியத்தையும் குரு பகவான் தொடர்பு கொள்றார். திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் தற்போது காலதாமதமாய் கொண்டது, தற்போது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். அதிலிருந்து தடைகள் தற்போது நிவர்த்தியாகும். புத்திர தடை தற்போது விலகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா தற்போது உண்டுங்க. நேர்த்தி கடன்கள் அனைத்தையும் தற்போது நிறைவேற்ற முடியும். நிறைய ஆன்மீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. நிறைய ஆலயங்களுக்கு அதிகமா போயிட்டு வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள் கண்டிப்பா வந்து அதிகரிக்குங்க. புதிய புதிய அறிமுகங்களால சில முக்கியமான நிகழ்வுகள் வாழ்க்கையில நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு செய்கின்ற தொழில்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டுங்க. ஏன்னா ஏழாம் இடம் எந்த அளவுக்கு வலுவா இருக்கோ அந்த அளவுக்கு கூட்டு தொழிலும் சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். தந்தையினுடைய ஆரோக்கியம் தற்போது நல்லா இருக்கும். அப்பாவோட ஹெல்த் கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சில சாதகமற்ற விஷயங்களும் இந்த மாதத்துல இருக்கு. என்னன்னா ஃபர்ஸ்ட் விஷயம், சனியும் சூரியனும் சேர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தை பாக்குறாங்க. அப்போ ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? ஒரு மாதிரி லைஃப் வந்து பிஸியாவே போகும்.
கொஞ்ச நேரம் கூட ரிலாக்ஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்கின்ற வேலையில வருமானம் அதிகரிக்கும், பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. ஆனா அலைச்சல் கண்டிப்பா அதிகரிக்கும். ரொம்ப வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். உங்களை மட்டும் கொஞ்சம் டாஸ்க் அதிகமா இருக்கிற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடுவாங்க, வேலை செய்ய வைப்பாங்க, வேலை உங்களுக்கு அங்கதான் அமையும். ஸோ அதனால வந்து அதுக்கெல்லாம் பெருசா சலைச்சவங்க கிடையாது ரிஷபராசிக்காரங்க. என்ன கொடுத்தாலும் சரி நான் வந்து பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இவங்க கிட்ட இருக்கும், இயல்பாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரனும் உச்சமா இருக்கார், ராசி அதிபதி உச்சமா இருக்கனால மற்ற ராசியை விட ரிஷபத்துக்கும் நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில உண்டு. அதே மாதிரி கடகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டுங்க. இந்த ரெண்டு ராசிக்காரங்க ரொம்ப சிறப்பாகவே இருக்காங்க வாழ்க்கையில இன்றைய பொறுத்த வரைக்கும் இந்த உச்ச சுக்கிரனால. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த சுக்கிரன். ஃபினான்ஷியலா கண்டிப்பா நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு. ஆனா அலைச்சலோட வாழ்க்கை வந்து போகும். அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்தை சனியும் சூரியனும் சேர்ந்து பார்க்கறனால அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி தாய் வழி உறவுகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லாமல் போறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வாங்குறது, விற்கிறது, வீடு வாங்குறது, விற்கிறது இதெல்லாம் பண்ணும்போது எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதன் பிறகு பண்றது சிறப்பாக இருக்கும். நான் தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வச்சு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் தற்போது இருக்கு, ஏமாந்து போறதுக்கான வாய்ப்புகளும் தற்போது இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிட்டா, எச்சரிக்கையா இருந்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். குறிப்பா பணம் சார்ந்த விஷயத்துல இந்த வாங்குறது விற்கிறது சம்பந்தப்பட்ட விஷயத்த கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். நான் சொன்ன மாதிரி பணிச்சுமை சற்று அதிகமா இருக்கும் வேலை செய்யற இடத்துல அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிறது நல்லா இருக்கும். அதுக்கடுத்து சந்திராஷ்டமத்துல பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் 22ஆம் தேதி விடியற்காலை 2 மணி முதல் மார்ச் மாதம் 24ஆம் தேதி காலை 10:30 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த நாட்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பண்றதுனால மனசும் சரி உடம்பும் சரி ஸ்திரமா இருக்காது, தெளிவா இருக்காது, ஒழுங்கா இருக்காதுங்க. குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? சில பேருக்கு வேலை ரீதியா அலைச்சல் இருக்கும், சில பேருக்கு தொழில் ரீதியா பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் மன பயம் வந்து அதிகரிக்கும். மனசுல ஏன்னே தெரியாம காரணமே இல்லாம மனசுல வந்து பய உணர்ச்சி அப்படின்றது ஏற்படும். ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மனசையும் சரி உடம்பையும் சரி ஸ்திரமா வச்சுக்கோங்க, தெளிவா வச்சுக்கோங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்க போகுது.
சனி பெயர்ச்சிக்கான பலன்களை நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. அதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதை தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். 11ல சனி இருந்தால் என்ன மாதிரி நன்மைகளை கொடுப்பார், என்ன மாதிரியான ஏற்றங்களை கொடுப்பார்னு சொல்லிட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக சனி பெயர்ச்சி ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை அடுத்த ஒரு 2 வருஷத்துல ரிஷபராசிக்காரங்க பார்க்க போறீங்க. ஒரு சுய ஜாதகம் உங்களுக்கு வலுவாக இருந்தால் நிச்சயமா ஒரு பொற்காலத்தை நோக்கி நீங்க ஓட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ ஆனது கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.